அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவிடம் வங்கதேசம் கடன் வாங்கினா இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகிருக்குங்க. இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனாவிடம் கடன் பேச்சு டீஸ்டா சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த அந்த நாட்டு அரசளித்திருக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒரு விரிவான ஆய்வு நடத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருக்கிறதாக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்திருக்காங்க. சீனாவிடமிருந்து கடன் பெறுவதற்கான வங்கதேசத்தின் ஆர்வத்தை ஹசீனா ஏற்கனவே வெளிப்படுத்தியும் இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்தியாவும் இந்த திட்டத்திற்கு நிதி உதவி வழங்க ஆர்வமாகவே இருந்திருக்கு. வங்கதேசத்தின் முடிவு என்னவாக இருக்கும்? ஸ்டீவா சிறப்பு திட்டம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை வங்கதேச நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்விக்கு பதிலளித்த ஷேக் ஹசீனா டீஸ்டா சிறப்பு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எளிதான நிபந்தனைகளில் கடன் வழங்குமாறு சீனாவை கோர வங்கதேச அரசாங்கம் முடிவு செய்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வடக்கு வங்காளத்தில் டீஸ்டா ஆற்றின் கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களின் பிரச்சனைகளை குறைக்கும் வகையில் இந்த திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்காக சீன அரசு நிதி உதவியுடன் ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ஆட்சேபனை காரணமாக தான் இதுவரைக்கும் வங்கதேசத்தால் சீனாவுடன் சேர்ந்து இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்ல முடியலை அப்படின்னு பல ஆய்வாளர்கள் நம்புகிறாங்க. ஷேக் ஹசீனா அரசு நான்காவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு டாக்காவில் இருக்கக்கூடிய சீன தூதர் இந்த திட்டத்தில் மீண்டும் ஆர்வம் காட்டினார். ஆனால் கடந்த மாதம் டாக்காவுக்கு இந்திய வெளியுறவு செயலர் சென்றிருந்த போது டீஸ்டா திட்டத்துக்கு இந்தியா நிதியுதவி வழங்க விரும்புவதாக வெளியுறவு அமைச்சர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தாங்க. இந்தியாவை அதிருப்தி அடைய செய்யும் எதையும் வங்கதேசம் விரும்பாது அப்படின்னு ஆய்வாளர்களும் சொல்றாங்க. நாடாளுமன்றத்தில் தனது உரையில் சீனாவின் பொருளாதார உதவி பற்றி குறிப்பிட்டாலும் இந்தியா குறித்து பிரதமர் ஷேக் ஹசீனா எந்த கருத்தையும் தெரிவிக்கல. இந்த நிலையில டீஸ்டா திட்ட விவகாரத்துல இந்தியா மற்றும் வங்கதேசம் ஆகிய இரு நாடுகளின் பரஸ்பர உறவுகள்ல நிலைப்பாட்டிலையும் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டா டீஸ்டா நதி நீரை பகிர்ந்து கொள்வதில் இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடுமா என்பது மற்றொரு கேள்வி. எட்டாயிரத்து இருநூற்று பத்து கோடி ரூபாய்க்கான பி பிடிபிபி அப்படிங்கிறது மாதிரியான பூர்வாங்க, அதாவது பூர்வாங்க வளர்ச்சி திட்ட முன்மொழிவு பிடிபிபி ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்டில் நிதி அமைச்சகத்தின் முன் சமர்ப்பிக்கப்பட்டதாக வங்கதேச பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தாங்க. சீன அரசு கடந்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி பிடிபிபி அப்படிங்கிறத குறித்து மதிப்பீட்டு அறிக்கையை அனுப்பியிருந்தாங்க. பெரிய அளவிலான நில மேம்பாடு மற்றும் பயன்பாடு, அது இல்லாமல் வழி செலுத்துதல் அமைப்புகளின் வளர்ச்சியில் அதிக பகுப்பாய்வு மற்றும் பெரிய அளவிலான முதலீடு இல்லாதது என்று அறிக்கை குறிப்பிட்டதாக ஷேக் ஹசீனா நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தாங்க. சீனா இன்னும் விரிவான ஆய்வுக்கு அறிவுறுத்தி இருக்க அதன் பின்னணியில் அடுத்த திட்டம் செயல்படுத்தப்படுது அப்படின்னு ஷேக் ஹசீனா தெரிவித்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கு. ரிசர்வ் ரிச் இன்ஸ்டிடியூட் உறுப்பினரும் நீர்வள பொறியாளருமான மாலிக் ஃபிடா அப்துல்லா கன் கூறுகையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டீஸ்டா சிறப்பு திட்டம் அடிப்படையில் மூன்று நோக்கங்களை மனதில் வைத்து தயாரிக்கப்படுது. வெள்ளத்தை கட்டுப்படுத்துறது, மண் அரிப்பை தடுக்கிறது மற்றும் நிலத்தை மீட்டெடுக்கிறது ஆகியவை இதில் அடங்கும். இந்த திட்டத்தின் மிக முக்கியமான பகுதி வங்கதேச நிலத்தின் மேற்புறத்தில் ஒரு பல்நோக்கு தடுப்பணை கட்டுவதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிபிசி பங்களாவிடம் பேசிய கான் இது பற்றி என்ன சொல்லியிருந்தாருன்னா, வங்கதேச பிராந்தியத்தில் டீஸ்டா ஒரு முக்கியமான நதி. தடுப்பணையின் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில இடங்களில் ஆற்றின் அகலம் ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும், அது குறைக்கப்படும். இதனுடன் தூர்வாருவதன் மூலமாக ஆற்றின் ஆழம் அதிகரிக்கப்படும். கரைகளை சீரமைத்து பயன்படுத்தும் பணியும் மேற்கொள்ளப்படும். இந்த பணி முடிஞ்சதும் டீஸ்டா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் சீரமைக்கப்படும். இது நிலமற்ற மக்களுக்கு விவசாயம் அப்படி இல்லைன்னா தொழில்மயமாக்கலுக்கு பயன்படுத்தலாம். மறுபுறம் வெள்ளம் மற்றும் கரையோர அரிப்பை கட்டுப்படுத்துவதால் கடலோர பகுதிகளில் வாழக்கூடிய மக்களின் பிரச்சனைகளும் குறையும். தற்போது இந்த முழு விஷயமும் திட்ட வரைவில் இருக்கிறதாக அப்துல்லா கான் சொல்லியிருக்காரு. இந்த மாஸ்டர் பிளான் செயல்படுத்தப்பட்டால் மழை காலத்தில் டீஸ்டா பள்ளத்தாக்கில் வசிக்கக்கூடிய மக்களின் இன்னல்களும் குறையும். ஆனால் வறண்ட காலங்களில் டீஸ்டாவில் நீர்வரத்து மிகவும் குறைவாக இருந்தால் என்ன நடக்கும்? நதிநீர் நிபுணர் பிக்தா அப்துல்லா கான் இது குறித்து விளக்கம் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வறண்ட காலத்துக்கான நீர் பகிர்வு ஒப்பந்தம் தேவை. இந்தியாவுடன் ஒப்பந்தம் இல்லை அப்படின்னா வறண்ட காலங்களில் தண்ணீர் கிடைப்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அதனால தான் இந்த சிறப்பு திட்டம் டீஸ்டா நதி நீர் பங்கீடு தொடர்பான ஒப்பந்தத்திற்கு மாற்றாக செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையேயான கங்கை நதி நீர் ஒப்பந்தமும் ஜனவரி முதல் மே வரைக்கும் ஐந்து மாத வறண்ட காலத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான். இருந்தாலும் டீஸ்டா ஒப்பந்தத்தின் உறுதிப்பாடுகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டு அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் டாக்கா சென்றிருந்த போது டீஸ்டா ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட இருந்திருக்கு. ஆனால் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியின் எதிர்ப்பால அது ஒரு இழுபறியில சிக்கிக் கொண்டிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு மம்தா பானர்ஜியுடன் இணைந்து வங்கதேசத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது டீஸ்டா நீரை பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் குறித்து ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு உறுதியளித்தார். ஆனால் ஏறக்குறைய பத்து வருடங்கள் கடந்தும் டீஸ்டா பிரச்சனைக்கு தீர்வு காணப்படலை. ஜிண்டால் சர்வதேச உறவுகள் பள்ளியின் பேராசிரியரும் வங்கதேசத்தின் சர்வதேச உறவுகள் நிபுணருமான பேராசிரியர் ஸ்ரீ ராதா தத்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வறண்ட காலங்களில் விவசாயத்திற்கு டீஸ்டா தண்ணீர் தேவைப்படுது. அதனால இந்த விவகாரத்தில் ஏதேனும் உடன்பாடு எட்டப்படுவதற்கு முன்பாக இந்த வறண்ட காலத்தில் விவசாய பொருளாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வகையில் மாற்று வழிகளை ஆராய்வது பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷேக் ஹசீனா நான்காவது முறையாக ஆட்சிக்கு வந்தபோது அவருக்கு வாழ்த்து தெரிவித்த சீன தூதர் ஜூலை மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள்ல பிரதமர் ஷேக் ஹசீனா சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளதாக வங்கதேச ஊடகங்களும் தெரிவித்திருக்கு. அதற்கு முன் அவர் இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்தியாவிற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் செல்கிறார். இது தவிர்த்து மூன்றாவது முறையாக பிரதமரான நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஷேக் ஹசீனா இந்தியா வந்திருக்காங்க. டாக்டர் ஸ்ரீ ராதா தத்தா பிபிசி பங்களாவிடம் பேசும் பொழுது, இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் எவ்வளவு நன்றாக இருந்தாலும் டீஸ்டா நதி நீரை பகிர்ந்து கொள்வது தொடர்பான ஒப்பந்தத்தில் நிலவும் இழுபறி தீர்க்கப்படாத வரைக்கும் அது வங்கதேசத்தின் முக்கிய பிரச்சனையாகவே இருக்கும். இந்தியா தரப்புல இருந்து நேர்மறையான பதில் கிடைக்கவில்லை என்றால் இயற்கையாகவே சீனாவின் பக்கம் வங்கதேசம் சாயும், இதில் ஆச்சரியப்பட ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவை கோவப்படுத்துகிற வகையில் ஷேக் ஹசீனா அரசாங்கம் எதையும் செய்யாது அப்படின்னு அவர் நம்புகிறாரு. அப்படி பார்த்தா இந்தியாவின் நேர்மறையான நிலைப்பாட்டை உறுதி செய்ததுக்கு அப்புறம்தான் வங்கதேசம் இந்த திட்டத்தில் முன்னேற வேண்டும் அப்படின்னு பேராசிரியர் தத்தா டீஸ்டா சிறப்பு திட்டத்தில் இந்தியாவும் சீனாவும் இணைந்து செயல்படுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் அவர் நம்புகிறார். ஆனால் வங்கதேசத்தின் முன்னாள் வெளியுறவு செயலர் தௌஹத் ஹசான் இந்த விஷயத்துல சீனாவும் இந்தியாவும் ஒன்றாக செயல்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பிபிசி பங்களாவிடம் பேசும்போது சீனாவுக்கு செல்வதற்கு முன்பு பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வர வேண்டும், இந்தியாவும் சிறப்பு திட்டத்திற்கான நிதி உதவியை முன்மொழிந்திருக்காங்க. தற்போது நிலையில இந்தியாவை அதிருப்தி அடைய செய்யும் எதையுமே வங்கதேசம் செய்யாது என்றே தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தெளிவான உடன்படிக்கைக்கு முன்பாகவே எந்த ஒரு உறுதியான முடிவையும் எட்டுவது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. வங்கதேசத்தின் பன்னிரெண்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் டாக்காவிற்கான சீன தூதர் யாவோ வென் தேர்தலுக்கு பிறகு டீஸ்டா திட்ட பணிகளை தொடங்குவது குறித்து நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் கூறியிருந்தார்.